பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் வழி நின்று மாநில உரிமை காக்க ஏக்கம் கண்ட தேசிய தென்றல் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஒப்பற்ற தலைவர் பண்பாட்டின் நிலைக்கடனாய் விளங்கும் ஐயா ஜி கே வாசன் அவர்களின் உரை குறிப்பிட்டுக் முப்பது வருட காலமாக திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழகத்தை தொடர்ந்து அனுபவித்துவிட்டோம் போல ஒரு ஆட்சியோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இந்த வெற்றி கூட்டணியிலே தன்னை இணைத்திருக்கிறது

இல்ல என்னன்னு நீங்க யார் அடிக்கலமாக அடிச்சு அடிக்கலாம் அடிச்சா நீ கொடுத்த துச்சமா துச்சமாக நடக்கா